மிகவும் ஒரு மோசமான ஒரு வெயில் தமிழ்நாட்டில் கொளுத்தி வரும் நிலையில மறுபடியும் ஒரு கனமழை, மிக கனமழை நம்ம பார்க்க போறோம். ஒரு மகிழ்ச்சியான தகவலோட வந்திருக்கிறோம். ஏற்கனவே இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடி சரியான மழை பொழிவு பதிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்களுக்குள்ளதான் நம்ம வந்திருக்கிறோம். ரொம்ப நாள் கிடையாதுங்க, மழை கிட்ட நெருங்கிருச்சு. ஐந்து மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கனமழை, மிக கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். குறிப்பா தென் மாவட்ட பகுதிகளுக்கு சிறப்பான மழை வாய்ப்புகள் இருக்கு. மறக்காம டேட் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம மழை ஆபத்துல இருந்து தப்பிக்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு கடுமையான மழை பொழிவு இருக்கு, வரலாறு காணாத கனமழை இந்த மார்ச் மாதத்துல பதிவாகுமா? ஏன்னா பிப்ரவரி மாதத்துல வந்து மழை பெரிதளவுல இருக்காதுன்னு சொல்லிட்டோம். கடந்த வானிலை அறிவிப்புகளை கூட நம்ம தெளிவா சொல்லிட்டோம். பிப்ரவரி மாதங்கள் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு மிக கனமழையோ அதி கனமழையோ ரெட் அலர்ட் இருக்காது. ஆனா வரக்கூடிய மார்ச் மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிப்புகள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போலவே ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு மார்ச் முதல் வாரத்துல. தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய மாவட்டத்துல மழை எதிர்பார்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. எல்லா மாவட்டத்திலையும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த மழை பொழிவு வரப்போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். தமிழகத்தில் மார்ச் முதல் வாரத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிகவும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டத்தில் மிதமான மழையும் குறிப்பிட்ட 5 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பதிவாகும். கிட்டத்தட்ட நமக்கு அந்த 5 நாட்கள் பெய்யக்கூடிய மழை பொழிவு மார்ச் முதல் வாரத்தில் ஒரு 5 நாள் மழை இருக்கு. அந்த 5 நாள் மழை பொழிவு மிகவும் தீவிரமாக இருக்கும். பிப்ரவரி மாத இறுதியில மிதமான மழை தொடங்க போகுது. பிப்ரவரி 27, 28 ஒரு மிதமான மழை, சில இடத்துல ஆங்காங்கே பகுதியாக கனமழை வந்து தொடங்கி அதுக்கப்புறம் மார்ச் 1, 2, 3, 4, 5 தேதிகள் வரைக்கும் பரவலாக கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுருங்க. 5 மாவட்டத்திற்கு எச்சரிக்கை கொடுக்க போறோம். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துல காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் கோவில்பட்டி, தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதி கோவில்பட்டியில, திருச்செந்தூர் பகுதிகளில் இந்த சொல்ற இடங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கனமழை ரொம்ப தீவிரம். டேட் சொல்லிட்டோம், மார்ச் முதல் வாரங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்ம தகவல் கொடுத்துட்டோம். அதனால தயவு செய்து இப்பவே எச்சரிக்கையாக இருந்து வரக்கூடிய பெருமழையிலேருந்து நீங்க தப்பிச்சுக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்துல பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறமா திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, வள்ளியூர், தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வள்ளியூர், அதை தொடர்ந்து ராதாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பல பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். கன்னியாகுமரி பொறுத்தவரை இரணியல், கொளச்சல் நிறைய பகுதிகள் நம்ம சொல்லிட்டே போகலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. கன்னிமார், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், நிறைய பகுதிகளுங்க. கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிவு பதிவாகும். என்னப்பா வெயில் இப்படி கொளுத்திக்கிட்டு இருக்கு, சும்மா மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாக மழை வரும். அறிவிக்கக்கூடிய தேதிகள்ல நீங்க எதிர்பாருங்க. விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம் இங்கெல்லாம் வந்து பிப்ரவரியில வந்து இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வந்து அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாயிருக்கு விருதுநகர் மாவட்டங்கள்லாம். இப்போ மார்ச் முதல் வாரங்கள் ஆரம்பிக்கும் போது தெரியும் விருதுநகர் மாவட்டத்தில் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், தொடர்ந்து நிறைய இடங்கள் விருதுநகர் முழுவதுமாகவே பல பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். தென்காசி மாவட்டங்கள்ல செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நிறைய இடங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். தென்காசியிலும் பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக கொட்டி தீர்க்கும். இந்த 5 மாவட்டங்கள் தான் ரொம்ப உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு நம்ம சொல்றோம். மற்ற மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். அதனால தென் மாவட்டத்திற்கு சிறப்பான மழை பொழிவு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தாகணும், தென் மாவட்டங்கள் என்னதான் ஒரு கனமழை, மிக கனமழை, பலத்த மழை பொழிவு கொட்டி தீர்த்தாலும், ஆனா இந்த வட தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அங்க வந்து வறண்ட வானிலை தாங்க நிலவ போகுது. மிகவும் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வெயில் ரொம்ப மோசமாக இருக்க போது. உள் மாவட்டங்களிலும் அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர்ல ஒரு பக்கம் தெற்கே வந்து வெள்ளமும் இன்னொரு பக்கம் வடக்கே வறட்சியுமாக இருக்க போகுது. தென் மாவட்ட மக்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மிக தீவிரமான மழை பொழிவு வரக்கூடிய மார்ச்ல உங்களுக்கு இருக்கும். ஆனா வட தமிழ்நாட்டிலோ வறண்ட வானிலையும் வெயிலுடைய தாக்கம் இப்ப இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தென் மாவட்டத்துல நல்ல ஒரு மழை கிடைக்கும் போது வட தமிழ்நாட்டுல என்ன ஆகும் அப்படின்னா வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயரப்போகிறது. தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஒருவேளை மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருந்தா வரக்கூடிய நாட்கள்ல சொல்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, KTCCன்னு சொல்லக்கூடிய இந்த 4 மாவட்டங்களும் மழை தீவிரம் இல்லைங்க. அதுதான் உண்மையான ஒரு நிலவரம். KTCCயில் அதிக மழை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா அப்படி ஒரு மழை பொழிவு இனி வரும் நாட்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைக்கு எதுவுமே இல்லை. வெயில் ரொம்ப மோசமா இருக்கு KTCCல, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. உங்களுக்கெல்லாம் வெயில் ஆபத்துகள், தென் மாவட்டத்துல வந்து மழை ஆபத்துகள். விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற எல்லா பகுதிகளுக்குமே பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மேலும் வெப்பம் தீவிரமடையும். இப்பவே பல பகுதிகள் அனல் வீசி வருகிறது. குறிப்பா உள் மாவட்டங்களில் இப்பொழுதே நிறைய பகுதிகள் அனல் வீசி வருகிறது. அனல் காற்று பயங்கரமாக இருக்கிறது. ஒரு மே மாதத்துல அக்னி நட்சத்திரத்துல எப்படி இருக்குமோ அது போல இந்த வெயிலுடைய தாக்கம் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு இப்போ தற்போதைய நிலவரப்படி வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக நமக்கு வந்து உள் மாவட்டங்கள்ல வந்து பதிவாயிட்டு இருக்கு. அடுத்ததான் மேற்கு தொடர்ச்சியில வந்து தென்காசி, தேனி மாவட்டங்கள், கன்னியாகுமரி இந்த 3 பகுதி தான் மழை கிடைக்கும். நீலகிரியும் கோயம்புத்தூரும் மழை எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இல்லை. அப்படி ஒருவேளை மழை வந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம சொல்றோம். ஆனா பரவலாக மிதமான மழை பகுதியா இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிதமான மழை பொழிவுகள் பகுதியாக ஆங்காங்கே இருக்கக்கூடும். உள் மாவட்டத்தில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்ப இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த பிப்ரவரி மாதங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழை வேணா விட்டு விட்டு பகுதியாக பதிவாகும். மற்றபடி வந்து வெள்ளப்பெருக்கு கிடையாது. ஆனா மார்ச் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் தொடக்கத்துல ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழையானது தென் மாவட்டங்களை நோக்கி ஒரு அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறதும் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம். மிக கனமழை எதிர்கொள்ளவும் தயவு செய்து தயாராக இருங்க. மிக கனமழை எதிர்கொள்ளவும் தயாராக இருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் வானிலையில நிறைய அதிரடி மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு. நிச்சயமா உங்களுக்கு இனி வரும் நாட்கள் சொல்றோம். மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு அதிகமாகவே இருக்க போது. இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையானது மிகச் சிறப்பாக இருக்கு. மே மாதத்துல தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை நமக்கு கூடுதல் மழையை கொடுக்க போகுது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் தென்மேற்கு பருவமழையானது நமக்கு தமிழ்நாட்டுல கூடுதல் மழையை கொடுக்க போகுது. அதே மாதிரி கேரளா, கர்நாடகாவிலும் கூடுதல் மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால இந்த வருஷமும் காவிரிக்கு வரக்கூடிய அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது இந்த ஆண்டு நல்ல சிறப்பாகவே எதிர்பார்க்க முடியும். கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் நல்ல ஒரு நீர் வரத்து கிடைக்கும். வட மாநிலங்களிலும் கோடை காலங்களில் வெயில் கொளுத்தினாலும் தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் பரவலாக நிறைய இடங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழையானது நிச்சயம் பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு அந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்க அதை வாங்கிக் கொள்ளலாம். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு.